தன்னை மறுபடியும் ஒரு தொண்டனாக மறுபடியும் ஒரு சாமானிய உறுப்பினராக இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்திலே வந்து அத்தா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார் அவருடைய இந்த வருகை என்பது தமிழக அரசியல் மட்டுமல்ல இந்திய அரசியல் எல்லோரும் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இப்ப அமைந்திருக்கிறது மாநில கட்சி இந்த கட்சியுடைய மாநில தலைவர் என்கின்ற முறையில் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு தலைவர் இந்த கட்சியில் மட்டும்தான் எவ்வளவு பெரிய பொறுப்புகள் இருந்தாலும் எல்லாத்தையும் சாமானிய மனிதரால் கருத்து கொண்ட கட்சி நாங்க மட்டும்தான் வரும் நேற்று வரை லோக்கல் அந்த மாநிலத்தினுடைய முதன்மை மனுஷன் நம்பர் ஒன் செட்டு அந்த ஸ்டேட் ஒரு ஸ்டேட் அல்ல இரண்டு மாநிலத்தினுடைய குடிமகன் முதல் குடிமகன் ஆனா இன்னைக்கு பதினெட்டு கோடி பாரதிய ஜனதா ஒரு உறுப்பினர்கள் ஒரு உறுப்பினர் நேற்றிலிருந்து நண்பர்கள் எல்லாம் நிறைய கேள்வி கேட்டுட்டே இருந்தீங்க தமிழிசை அக்கா அவர்கள் எதற்காக ஆளுநர் பதவியிலிருந்து இந்தியாவுடைய ஒரு உயர்ந்த அங்கீகாரம் இருக்கக்கூடிய பதவி a position with a lot of comforts. அது ஆங்கிலேயர்கள் காலத்தில் இருக்கும் சாமானியமாக ஆளுநர் பதவியை விட்டுவிட்டு ஒரு சாமானிய மனிதனாக வெளியே வருகின்ற அந்த காட்சி இந்தியாவிலே ரொம்ப அரிதான ஒரு காட்சி அவ்வளவு வெளிதாக அந்த காட்சியை நாம் இதுவரை பார்த்தது ஸோ நேற்றிலிருந்து நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கான விடை இப்பொழுது நம்மோடு இருக்கு இருக்கிறது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பாரதிய ஜனதா கட்சியில உறுப்பினராக இருந்தார் இடையில இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொடர்ச்சியாக ஒரு மாநிலம் அல்ல இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்து பெரிய பேர் வாங்கி வாங்கியிருக்கிறார் குறிப்பாக புதுச்சேரியை பொறுத்தவரை ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆளுநராக நிறைய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு ஆளுநராக இருந்து புதுச்சேரி மக்களுடைய அன்பை முழுமையாக பெற்று அதன் பிறகு தெலங்கானாவுடைய ஆளுநராக இருந்து ஒரு கடுமையான கடுமையான ஒரு சூழல்ல கூட தன்னுடைய கணியத்தை விட்டுக் கொடுக்காமல் அரசியல் அமைப்பு சட்டத்தை விட்டுக் கொடுக்காமல் ஒரு ஆளுநர் பதவிக்கு இருக்கக்கூடிய அளவோடு பணியாற்றிவிட்டு ஒரு கஷ்டமான முடிவை நம்ம எடுத்திருக்கலாம் எளிதான முடிவு இது கிடையாது ஒன்னை சொல்ல வேண்டும் என்றால் இந்த ஆலோசனைக்கு பிறகு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிக முக்கியமான ஒரு தேர்தலை சந்தித்திருக்கிறது இந்த முக்கியமான தேர்தலில் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த முறை ஆட்சிக்கு வர வேண்டும் மனைவியும் தெரியும் ஆனால் இந்த நேரத்தில் இந்தியாவுடைய தற்புதமான வளர்ச்சியில் கடற்பிலிருந்து பணியாற்ற வேண்டும் கலர்ப்பிலிருந்து நான் பணியாற்ற வேண்டும் என்னுடைய சகோதர சகோதரிகளும் இருக்க வேண்டும் அரசியல் என்பது என்னுடைய மூச்சு சில காலமாக அதிலிருந்து நான் தீர்ந்தெடுக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் கூட மறுபடியும் என்னுடைய ஃபஸ்ட் லாப் பாரிட்டிஸ்க்கு வர வேண்டும் என்ற ஒரு வேள்வியோடு நேற்று முன்தினம் ஆளுநர் பதவியிலிருந்து ராஜினாமா படைந்து மறுத்து அதை வேண்டது நம்முடைய குடியரசு ராஜ்நாத் சாம் ராஜினாமா கடிதம் ஏற்றுக் கொள்ளப்பட்டு அதற்கான பொறுப்பு கவர்னராக நம்முடைய அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வேதக ஆளுநர் அவர்கள் பொறுப்பு கவர்னராக பணியேற்பட்டிருந்தார் இன்னைக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய அலுவலகத்துல தன்னை மறுபடியும் ஒரு தொண்டனாக மறுபடியும் ஒரு சாமானிய உறுப்பினராக இன்று பாரதிய ஜனதா கட்சியுடைய அலுவலகத்துல வந்து அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார் அக்கா அவர்கள் விட்டு சென்ற பொழுது எந்த உறுப்பினர் எண் அதுல விட்டு சென்றார்களோ அதே உறுப்பினர் என்னோடு புதிய அடையாளத்தை ஒரு கொடுக்கப்பட்டிருக்கிறது அவருடைய இந்த மருவி என்பது தமிழக அரசியல் மட்டுமல்ல இந்திய அரசியல் எல்லோரும் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இப்ப அமைந்திருக்கிறது ஆளுநர் இந்த வயதுனர் மிக சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஆளுநர் ஒரு பதவியை விட்டு விட்டு தளத்துக்கு வருவது எந்த அளவுக்கு மக்களின் மீது அவர் இருக்கக்கூடிய அன்பு எந்த அளவுக்கு கட்சியின் மீது அவர்கள் இருக்கக்கூடிய பிடிப்பு எந்த அளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை மோடி அவர்கள் தாண்டி ஆட்சியிலே வந்து அமரும் பொழுது அதை வலுப்படுத்துவதற்காக தன்னுடைய உழைப்பும் இருக்க வேண்டும் என்கின்ற எல்லாம் நமக்கு தெரியாது நேற்றிலிருந்து நிறைய அரசியல் கட்சிகள் தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனம் வச்சிருக்காங்க அதனால் அக்கா அவர்கள் இந்த கட்சியில் இணையும் வரை பேசக்கூடாது என்பதற்காக நேற்றிலிருந்து நாங்கள் யாரும் பேசுறோம் அதாவது தமிழகத்தில் அரசியல் என்றாலே வன அரசியல் ஜாதி அரசியல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் அரசியல் தமிழிஸ்ட் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாமே நேற்று தமிழிசை அக்கா அவர்கள் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அரசியல் தளத்திற்கு வருகின்றார்கள் என்ற யூகத்தின் அடிப்படையில நேர்த்தது வேட்பார் இது உண்மைதான் தமிழக அரசியல தமிழிசை தமிழக அரசின் ஆய்வு வைத்திருக்கிறார்கள் உண்மைதான் உண்மைதான் அதிகாரப்பூர்வார் ஒரு அதிகாரப்படுவதால வேண்டிய கடமையும் கட்டாயம் எழுந்திருக்கிறது அதனால் இந்த கட்சிகளிலும் மாநில தலைவர் ஒரே ஒருத்தர் இந்த கட்சியும் மட்டும்தான் எவ்வளவு பெரிய பொறுப்பில் இருந்தால் எப்படி எல்லாத்தையும் இருக்கிறது சாமானிய மனிதராக கருத்து இந்த கட்சியில் நாங்கள் மட்டும்தான் வரும் அது கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும் விமர்சனம் செய்யக்கூடிய எந்த கட்சியாக இருக்கட்டும் நீங்க எல்லாம் ஒரு அதிகார சுகம் பிறகு வெளியே யாரும் வரமாட்டேங்க அரசியல் இருக்கவே அதிகாரம் தான் ஆனா இங்கே ஒருவர் அதிகாரத்தை எல்லாம் விட்டுவிட்டார் ஏழு வரை தொடங்க இந்த மாநிலத்தினுடைய முதன்மை மனுஷன் ஒரு ஸ்டேட் அல்ல இரண்டு மாநிலத்தினுடைய குடிமகன் முதல் குடிமகன் ஆனா இன்னைக்கு பதினெட்டு கோடி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு பிரிவு அல்ல ஒரு பிரிவர் அதை எல்லாம் விட்டு விட்டு ஒருவர் வந்திருக்கிறார் என்றால் எந்த அளவுக்கு மக்கள் பணியிலே வேள்வி இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் தெல்லு தெரிவான தெரியும் அதெல்லாம் தமிழிசை மகோதராஜ் இப்ப சாதாரணமா வழங்க பெரிய ஒரு அனுபவத்தோடு இரண்டு மாநிலத்தை கூர்மையாக பார்த்து அகில இந்திய அளவு அட்மினிஸ்ட்ரேட்டர் அதெல்லாம் நல்லா பார்த்து குறிப்பாக தெலங்கானாவில் நடந்த அசாதாரணமான அரசியல் சூழ்நிலையை மூன்று ஆண்டுகள் மூன்றரை ஆண்டுகள் பார்த்துவிட்டு புதுச்சேரியிலே நேரடியாக மக்கள் பணி செய்துவிட்டு ஒரு பெரிய அனுபவத்தோடு வருகின்றார் இங்கிருந்து தமிழர் ஜெயக்காவது சென்ற பொழுது மருத்துவராக பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராக தொண்டர்களுக்கு நம்பிக்கை இருக்கிற தலைவராக இங்கே வழங்கப்பட்டு போறாங்க ஆனால் இன்று வரும் பொழுது அனுபவம் வாய்ந்த அரசியல் அனுபவம் மட்டுமல்ல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அனுபவம் இருக்கக்கூடிய தமிழிசை சௌதராய் நகராக தெரிந்து கொடுத்திருந்தார்கள் மறுபடியும் அவர்களை வருக வருவது என்று வரவேற்று பத்திரிகை நண்பர்களையும் வருக வரவே வரவேற்க மகிழ்ச்சியான நாங்கள் இதற்கு தருணம் என்பது